மது, அழாத. அதான் பிரசாந்த் நல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காருல்ல, அதனால நீ பயப்படாத, நிச்சயமா உனக்கு குழந்தை பிறக்கும். குழந்தைக்கு ஊட்டும் சாப்பாட்டை தன் மகளைப் பார்த்து ஒளித்து ஒளித்து ஊட்டியதால் கண் கலங்கிய தன் மகள் மதுமதிக்கு ஆறுதலாகப் பேசினாள் அவளது அம்மா வைதேகி. மது, எது நல்ல ஹாஸ்பிட்டல், அது எங்க இருக்குன்ற விவரமெல்லாம் கேட்டுட்டேன். நாம நாளைக்கே போய் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிடலாம். நீ எதுக்கும் கவலைப்படாத மது. ஆறுதலாக பேசினான் அவளது கணவன் பிரசாந்தும். கவலையோடு தூங்கப் போனாள் மதுமதி. எப்போது நாளை வரும் என்ற எதிர்பார்ப்பில் மதுவின் அம்மா வைதேகி தூக்கம் வராமல் புரண்டு புரண்டு கிடந்தாள். கார் வீட்டிலிருந்து ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பத் தொடங்கியது. ஏழாவது டோக்கன் தானே, நான் வெளியே இருக்கேன், ஏதாவது தேவைன்னா ஃபோன் பண்ணுங்க சொல்லிவிட்டு ஹாஸ்பிட்டலின் சைடில் இருந்த கதவைத் திறந்து அங்கு கிடந்த பெஞ்சஸில் உட்கார்ந்தான் பிரசாந்த். அங்கு அவனுக்கு ஏற்பட்ட அமானுஷ்ய அனுபவங்கள் காணுங்கள். காதலா கானல் நீரா நாவலில் தொடராக.